நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம சேனலில் குட்டி கதை பகுதி மீண்டும் தொடங்க போகிறோம். நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டது இணங்க நல்ல கதையும் கதையோடு சேர்ந்த கருத்தும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக அந்த கதையோட நல்ல அழகிய இடங்களையும் நம்ம சேர்ந்து பயணிக்க போகிறோம். போகலாமா? சீன நாட்டில் புத்த துறவி ஒருத்தர் அந்த கிராமத்தை வாழ்ந்து வந்துருக்கிறாரு. அவரை பார்த்து வணங்கி அவர் பாதம் தொட்டால் இவங்க மக்களுடைய குறைகள் எல்லாமே தீருது, அவங்களுடைய நோய்கள் எல்லாமே குணமாகுது, மனக்குறைகள் எல்லாமே தீருது அப்படின்னு நம்புனாங்க. அது நிஜமாக நடக்கவும் செஞ்சது.
அவரை பார்க்குறதுக்கு
அவருக்காக ஏகப்பட்ட மக்கள் தினந்தோறும் அவர் மடத்தை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. அவர் பாதம் தொட்டு அவர் வணங்கின எல்லாருக்குமே அவங்களோட நோய்கள் காணாமல் போனது, மன குறைகள் நீங்கி அந்த அந்த கிராமத்து மக்களே ரொம்ப செழிப்போட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. காலப்போக்கில் அவர் வயதாகி ஒரு நாள் அவர் மரண படுக்கையில் படுக்கிறாரு. அந்த மடத்தில் உள்ள எல்லாருக்குமே சொல்கிறாரு, என்னுடைய எலும்பு கூட கண்ணாடி பல்லில் வைத்து மக்கள் பார்வைக்கு வைங்க, அவங்களுடைய குறைகள் எல்லாமே அது மூலமாக நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார்.
அந்த மடத்தில் உள்ள எல்லாருக்குமே வந்து அறிக்கை கொடுக்குறாரு, நான் இறந்ததுக்கு அப்புறமா என்னோட எலும்பு கூட வந்து கண்ணாடி பையில வைங்க, அதை பார்க்குற மக்கள், அதை தரிசிக்கிற மக்களுக்கு அது மூலமாக அவங்களுடைய குறையை நிவர்த்தி பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவரும் இறந்துடுறாரு.
அவரும் அந்த ஊர் மக்கள் எல்லாமே இனி நம்ம துன்பத்தை யார் நீக்க போகிறா, நம்ம கஷ்டத்தை யார் போக்க போகிறா அப்படிங்கிற ஒரு பெரிய மனக்கவலைக்கு அவங்க ஆளாகிறாங்க. அப்போ மடத்துலேருந்து எல்லாம் சொல்கிறாங்க, வருத்தப்படாதீங்க, சுவாமிகளுடைய எலும்பு கூடு கண்ணாடி பையில் வைக்கப்படும், நீங்கள் வந்து அவர் தரிசிக்கலாம் அறிக்கை கொடுக்குறாங்க. அவர் சொன்னது கணங்க அவருடைய எலும்பு கூட வந்து கண்ணாடி பையில் வைக்கிறாங்க. மக்கள் பார்க்க கல மோதி வராங்க. அவர் சொன்ன அதே போல் இவருடைய எலும்பு கூட பார்த்துட்டு போனால் கூட அவங்களுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் நிவர்த்தியாச்சு. ஒரு நாள் அந்த மடத்துக்கு ரெண்டு திருடர்கள் உள்ளே வராங்க. அவங்க அங்குள்ள பொருட்களை எடுக்கும்பொழுது இந்த எலும்பு கூட சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் அங்கே எஞ்சி பார்த்தா மடாதிபதிகளுக்கெல்லாம் ஒரு பயங்கர அதிர்ச்சி. பார்த்தா கண்ணாடி பழையில எலும்பு கூட இல்லை. என்ன பண்ணு தெரியாமல் எல்லாமே முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதில் இருந்த ஒரு சீடர் சொன்னாரா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மக்கள்லாம் வர ஆரம்பிச்சு இல்லைன்னா அவங்க எல்லாமே ஒரு பெரிய குழப்பத்துக்கும் ஒரு சங்கடமான நிலைமைக்கும் போயிடும், இந்த சூழலே கஷ்டமான சூழலாக மாறிடும். நம்ம என்ன பண்ணலாம், பக்கத்தில் இருக்க சுடுகாட்டில் இருந்து நம்ம ஒரு எலும்பு கூட கொண்டு வந்து இங்கே வச்சிருவோம் இப்போதைக்கு, அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவரும் அங்கே மடாதிபதி தலைவரும் சரி வழி இல்லை, நம்ம செய்தே ஆகணும், வழி இல்லை அப்படிங்கிறக்காக சரி ஓகே அப்படின்னு சொல்லி அங்கேருந்து பக்கத்தில் சுடுகாட்டிலேருந்து ஒரு எலும்பு கூட கொண்டு வந்து அந்த கண்ணாடி பையில வச்சு அடைக்கிறார். பொழுதும் விடிஞ்சிருது, மக்கள் எல்லாமே வராங்க. கண்ணாடி பையில ஒரு எலும்பு கூடு இருக்குது. எல்லாருமே அதே மாதிரி அஸ் யூஷுவல் அதை தொட்டு வணங்கிட்டு போகிறாங்க. மடத்தின் குரு வந்து அந்த சீடரை சொல்லி, நீங்கள் ஊருக்குள்ளே போய் என்ன நிலவரம் ராத்திருவா அப்படிங்கிறாங்க. போறாரு. யாரு? அந்த சீடரும் ஊருக்குள்ளே போகிறாரு. போனால் எப்பயும் போல மக்கள் எல்லாமே, நேற்று நான் அந்த சுவாமிஜியின் எலும்பு கூட தொட்டு வணங்கிட்டு வந்தேன், என்னுடைய குறைகள் எல்லாமே நீங்கிச்சு, என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆச்சு, என் பையனுடைய நோய் குணமாகி அவன் சரியாயிட்டான் அப்படி சொன்னோடனே இவர் பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா உள்ளே இருக்கிறது சாமிஜியோடைய எலும்பு கூடு இல்லையே, யாரோ ஒரு சராசரி மனிதனோட எலும்பு கூட ஆச்சு அப்படின்னு யோசிக்கும் பொழுது தான் அவருக்கு ஒன்று தெரிஞ்சுதான், இங்கே இந்த விஷயம் நடப்பது அந்த எலும்பு கூடாலேயோ சாமிஜியாலேயோ இல்லை, இவங்களோட நம்பிக்கையால். சுருக்கமாக சொல்ல போனால் கோயில்கள் எழுப்பப்பட்டதே நம்மளுடைய நம்பிக்கையை பலப்படுத்துவதற்காக தான். கோயிலை போய் நம்ம தரிசனம் பண்ணால் எனக்கு இது நடக்கும் அப்படி நம்பிக்கை பார்த்தீங்களா, அதுதான் அங்கே இறைவனோட சக்தி. அப்போ இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னா நமக்குள்ள நம்பிக்கையாக இருக்கிறான். நீங்கள் எதில் நம்பிக்கை வைக்கிறீங்களோ அதில் வெற்றி பெறுவீங்க. மீண்டும் ஒரு குட்டி கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறும் உங்கள் ஜீவன்.